Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா சுட சுட பெருமாள் கோயிலில் புளியோதரை கொடுப்பாங்க இல்லையா, நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்கும். ஐயர் வீட்டில் இதை அடிக்கடி செய்வாங்க. என்னோடய க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து இதை நான் கற்றுக்கிட்டேன். அவங்க எனக்கு ரொம்ப அட்டகாசமாக அற்புதமாக இதை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் காரசாரமாகவும் நல்லா உதிரி உதிரியாக இதை நம்ம செய்யலாம். இப்போ இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு உலக்கு சாப்பாட்டு அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி இதுக்கு தேவைப்படும். இதை எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த அரிசி ஊறட்டும், நம்ம புளிக்கரைச்சல் தயார் பண்ணிக்கலாம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த புளியோதரையோட சீக்ரெட் பவுடர் நாம் இப்போ செய்ய போகிறோம். கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போது மல்லி மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறோங்க. நான் இந்த கரண்டியில் போட்டிருக்கேன். இது மூணு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட வரும். அதனால் இதில் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேபிள் ஸ்பூனில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு மிளகுத்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எதில் எடுக்கிறீங்களோ அதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. வர மிளகாய் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப காரம் வேணும்னா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் லைட்டாக அப்படியே வறுத்து கொடுங்க. இது சூடு மிதமான சூடில் வச்சு நீங்கள் வறுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வறுக்கக்கூடாது. இது உங்களுக்கு நல்ல வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இதோட சேர்ந்து இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் நாம் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதே பாத்திரத்தை நம்ம வச்சுட்டு நம்ம கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். அதே மாதிரி உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. நான் இப்போ அளந்தது எல்லாமே டேபிள் ஸ்பூனில் தான் அளந்திருக்கேன். ஸ்பூனை விட பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேபிள் ஸ்பூனில் தான் நான் அளந்திருக்கேன். இப்போது மிதமான சூட்டில் வச்சுட்டு இதையும் வறுத்து கொடுங்க. லைட்டாக வாசனை வரும். அந்த சமயத்தில் நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்க போகிறோம். இது வாசனை லைட்டாக வந்ததுக்கப்புறம் வெந்தயம் சேர்க்க போகிறோம். வெந்தயம் அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். நார்மல் சின்ன ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதில் வெந்தயம் சேர்த்தா போதும். வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து கொடுங்க. கரிஞ்சிடக்கூடாது. அதுக்கு நல்ல அரோமா வரும் உங்களுக்கு. இதையும் இப்போ அதே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதே பாத்திரத்தை வச்சுட்டு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வெள்ளை எள்ளுங்க. இதை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. வெள்ளை எள்ளு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா இந்த வெள்ளை எள்ளு தான் நம்ம புளியோதரைக்கு டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி தர்றது. டேஸ்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன்.
வெள்ளை எள்ளு நல்லா பொரிஞ்சு வரும். ஏன்னா பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது இல்லைங்களா, அதனால போட்டோடனே நல்லா பொரிஞ்சு வரும் உங்களுக்கு. பாத்திரம் சூடாகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம் அப்படின்னா அது ஒரு ஒரு நிமிஷம் வந்து வறுக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வர்றது உங்களுக்கே நல்லா தெரியுது இல்லையா. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வெளியில் இதை எடுத்துடலாம். நம்ம மற்ற பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே பாத்திரத்தில் இதையும் நீங்கள் மாற்றி வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதை எப்படி அரைக்கிறோம் அப்படிங்கிற பதமும் இருக்குங்க, அதையும் கவனமாக பாருங்கள். இப்போது இதை நல்லா ஆற வச்சுட்டோங்க. இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைக்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி கொர கொரப்பாக நல்லா அரைச்சிக்கோங்க. இட்லி பொடியெல்லாம் நம்ம அரைப்போம் இல்லைங்களா, அந்த பதத்தில் கொஞ்சம் கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இதில் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு இருக்குங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம புளியோதரை மிக்ஸை தயார் பண்ணிடலாம். இப்போ நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போடுங்க, அதாவது கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. அரை ஸ்பூன் மிளகாய் தூள், வர மிளகாய் தூள் போடுங்க. இது ரெண்டும் போடுறதுக்கு முன்னாடி கவனமாக பார்க்க வேண்டியது, எண்ணெய் ரொம்ப ஸ்பீடில் வச்சிடாதீங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை போடுங்க, இல்லாட்டினா கரிஞ்சிரும். இப்போ புளிக்கரைச்சல் சேர்க்குற டைம் வந்துருச்சுங்க. புளிக்கரைச்சல் நம்ம நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா கரைச்சிட்டு அந்த தோலை வெளியில் எடுத்துட்டு அந்த புளிக்கரைச்சலை இது கூட நீங்கள் ஊற்றிடுங்க. இப்போது இதை நல்லா கலந்து கொடுத்துருவோம். நம்ம தாளிப்பு எல்லாமே கடைசியாக தான் போட போகிறோம். இப்போது புளியோதரை மிக்ஸை மட்டும்தான் நம்ம இப்போ தயார் பண்ணுறோம். இப்போ இதை கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இதோட பச்சை வாசனை அப்படியே போயிடும். இந்த சமயத்தில் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கணும். பெருங்காயம் நல்லா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா அதை லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு அதையும் நீங்கள் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி வரும், அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போது உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்க போகிறோம். சாப்பாட்டுக்கு மீதி உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கலந்து கொடுத்துருவோம். கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நல்லா சுண்டி வரும் பாருங்கள். இது நல்லா சுண்டி இருக்குது. இப்போது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும். அந்த சமயத்தில் நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா பொடி, புளியோதரை பொடி, அதை வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. நான் இப்போது மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்ச பவுடர் அப்படியே போட போகிறது இல்லைங்க, அதை தேவையான அளவு மட்டும்தான் நம்ம போட போகிறோம். இந்த புளிக்கு தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் நம்ம இது கூட சேர்த்துருக்கோங்க. இப்போது இது நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு புளிக்கரைச்சல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளிப்பு கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு பேன் எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் ரெண்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நல்ல நிலக்கடலை, ஃப்ரெஷ்ஷான நிலக்கடலையாக அது கூட சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துடுங்க, கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்திங்கன்னா அது நல்லா மொறு மொறுன்னு ஆகிடுங்க.
அதே மாதிரி அந்த கருவேப்பிலையோட கலரும் மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா டெம்டிங்காக உங்களுக்கு இருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தை அது கூட ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுடலாம். இப்போது வடித்து வச்ச சாதம் நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட இந்த தாளிப்பை மொதல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளிக்கரைச்சல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம சாதம் வடிக்கும்போது உதிரி உதிரியாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே புளிக்கரைச்சலில் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறமும் இதில் ரெண்டு ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக நம்ம இது கூட போட போகிறோம். இப்படி நீங்கள் கிளறும் போது அதோடய வாசனையும் அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாதி உப்பு நம்ம போட்டிருந்தோம் புளிக்கரைச்சலில், மீதி உப்பையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை கலந்து கொடுங்க. ஒரு உலக்கு நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அந்த ஒரு உலக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் உலக்குங்க. இதுக்கு அளவாக தான் நான் புளிக்கரைச்சலும் அதே மாதிரி நம்ம பவுடர் மிக்ஸ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த அளவும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக செய்யணும் அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் டபுள் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட்டும் டேஸ்ட்டும் சூப்பராக வரும். உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம புளியோதரை ஸ்ரீரங்கத்தில் இல்லை வேறு கோயிலில் போய் வாங்குறப்போ நம்மளுக்கு எப்படி டேஸ்ட் இருக்கும், அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு ஷுவராக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி இன்றைக்கி வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா ஒரு பவுடர், அந்த பவுடரை ஒரு கிலோ அரிசிக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது எல்லாமே போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு உலக்கு இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு நம்ம நாலு ஸ்பூன் மட்டும்தான் அந்த பவுடர் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பொடியை செஞ்சு வச்சிட்டோன்னா அப்படியே இருக்கும், கெட்டே போகாது. நீங்கள் புளிக்கரைச்சல் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை டிஃபன் பாக்ஸுக்கோ சூப்பராக பேக் பண்ணிக்கலாம். அதே டேஸ்ட்டோட உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரிசியை மட்டும் உதிரி உதிரியாக நல்லா வடிச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.